السلام عليكم ورحمة الله وبركاته. <clears throat> الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما يا رب العالمين. கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய பேரருளால் அல்லாஹுடைய கலாமாகிய அல் குர்ஆனை புரிந்து கொள்கிற ஒரு முயற்சியாக இந்த தப்சீர் வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைய இந்த வகுப்பிலே அல் குர்ஆனின் முதலாவது அத்தியாயமாகிய சூரத்துல் ஃபாத்திஹா பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய தப்சீருக்குள் செல்வதற்கு முன்னால் அது பற்றிய சில முக்கியமான குறிப்புகளை நாம் தெரிந்து கொள்வது நாம் எல்லோருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று எண்ணுகின்றோம். அந்த வகையிலே அல் குர்ஆனை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இரண்டு வகையான தர்த்தீபுகள் அல் குர்ஆனுக்கு காணப்படுகின்றன. தர்த்தீப் என்றால் ஓர்டர், அந்த ஒழுங்குபடுத்துதல். அதிலே ஒன்று தர்த்தீபுன் நுசூல், இறங்கிய ஓர்டர். இறங்கிய அந்த ஓர்டரை எடுத்துக்கொண்டால் முதலிலே இறங்கியது சூரத்துல் அலக்கினுடைய ஆரம்ப ஐந்து வசனங்கள் என்பது நமக்கு தெரியும். இந்த குர்ஆனை தர்த்தீபு திலாவா என்கிற அடிப்படையில் ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிறது. அப்ப தர்த்தீபு திலாவா என்று சொன்னால் ஓதுகிற ஓர்டராகும், ஓதுகிற ஒழுங்கு. ஓதுகிற ஒழுங்கிலே இந்த சூரத்துல் ஃபாத்திஹா தான் முதலாவது அத்தியாயமாக இடம்பெற்றுள்ளது. இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய வசன எண்ணிக்கைகள் ஏழாகும். இந்த வசன எண்ணிக்கைகளை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பது சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய ஒரு வசனமா அல்லது ஒரு செப்பரேட்டான தனியான ஒரு வசனமா அது என்பதிலே அறிஞர்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடுகள் காணப்படுகின்றன.
பெரும்பாலான அறிஞர்களுடைய கருத்துப்படி அல் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பது ஒரு செப்பரேட் வசனமாகும். சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய ஒரு வசனமாக அது கொள்ளப்படுவதில்லை. அதுபோலதான் எல்லா சூறாக்களுக்கும், சூரத்து தௌபாவை தவிர மற்ற எல்லா சூறாக்களுக்கும் அது ஒரு செப்பரேட் வசனமாக கொள்ளப்படுமே தவிர அந்த சூறாவினுடைய வசன எண்ணிக்கையில் அது அடங்காது என்பதுதான் பெரும்பாலான அறிஞர்களுடைய கருத்து. வல்லாஹு அலம், அதுதான் வலுவான கருத்தும் என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். சூரத்துல் ஃபாத்திஹா என்று பிரபல்யமாக அடையாளப்படுத்தப்படக்கூடிய இந்த சூறாவுக்கு இன்னும் பல பெயர்களும் காணப்படுகின்றன. ஃபாத்தி சூரத்துல் ஃபாத்திஹா, அதே போல உம்முல் குர்ஆன், அல் குர்ஆனின் தாய், உம்முல் கிதாப் வேதத்தின் தாய் என்கிற பெயர்களும் இந்த சூறாவுக்கு இருக்கிறது. அதே போல அஸ்ஸபுல் மசானி என்றும் அல்லாஹு தஆலா சூரத்துல் ஹிஜ்ரிலே இந்த சூறாவுக்கு ஒரு பெயரை குறிப்பிடுகிறார். அதுபோல அல் குர்ஆனுல் அதீம் என்கிற ஒரு பெயரும் இந்த சூறாவுக்கு இருப்பதை நாம் அவதானிக்க முடிகிறது. அதுபோல சூரத்துல் ஹம்த் என்கிற பெயரையும் இதற்கு உலமாக்கள் வைத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இவ்வாறு இந்த சூரா பல்வேறு பெயர்களால் அழைக்கப்படுகின்றன. சிலர் இஜ்திஹாதின் அடிப்படையில் இதற்கு சூரத்து ருக்கியா, ருக்கியா செய்யக்கூடிய ஒரு சூரா என்றும் இதற்கு பெயர் வைத்திருக்கிறார்கள். இவ்வாறு பல்வேறு பெயர்களை கொண்டு அழைக்கப்படக்கூடிய இந்த சூரா ஹிஜ்ரத்திற்கு முன்னர் மக்காவில் அருளப்பட்டது என்ற கருத்தை அதிகமான உலமாக்கள் முன்வைக்கிறார்கள். அதுதான் சரியான கருத்தும் கூட. ஏனென்றால் சூரத்துல் ஹிஜ்ர் எண்பத்தி ஏழாவது வசனத்தில் அல்லாஹு தஆலா வலகத் ஆதைனாக சபஅம் மினல் மசானி என்று இந்த சூறாவை பற்றி கூறுகிறார். இந்த வசனம் சூரத்துல் ஹிஜ்ரினுடைய இந்த வசனம் மக்காவில் அருளப்பட்டது என்பதுதான். அதா அதே போல சூரத்துல் ஹிஜ்ரே மக்காவில் அருளப்பட்டது என்பதுதான் அதிகமான உலமாக்களுடைய நிலைப்பாடாகும். எனவே மக்காவில் அருளப்பட்ட சூரத்துல் ஹிஜ்ரில் இந்த சூரா சொல்லப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் இந்த சூரா மக்காவில் வைத்து அருளப்பட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இதற்கு பல்வேறு சிறப்புகள் சொல்லப்பட்டிருக்கின்றன. அவ்வாறு சொல்லப்பட்ட சிறப்புகளுள் மிக முக்கியமான ஒன்றுதான் இந்த சூரா இல்லாமல் தொழுகை இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி. லா ஸலாத லிமன் லம் யக்ரா பிஃபாத்திஹத்தில் கிதாப்.
சூரத்துல் ஃபாத்திஹா இல்லாமல் தொழுகை இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த ஹதீஸ் புகாரி, முஸ்லிம் போன்ற பல்வேறு ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற மிகவும் வலுவான ஒரு ஹதீஸாகும். இந்த அடிப்படையில் உலமாக்கள் தொழுகையிலே சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவது ருக்குன், தொழுகையுடைய ருக்குன்களில் ஒன்று என்று சொல்கிறார்கள். ருக்குன் என்றால் நேரடியான அர்த்தம் தூண் என்பது. அதாவது இபாதத்திலே ருக்குன் என்று சொன்னால் அது இல்லாவிட்டால் அந்த இபாதத்தே செல்லுபடியற்றதாக ஆகிவிடும். இப்போ அந்த அடிப்படையில் சூரத்துல் ஃபாத்திஹா ஒருவர் ஓதாமல் தொழுதால் அவர்களுடைய தொழுகை சேராது. இப்போ அவர் ஃபர்து தொழுகையாக இருந்தாலும் சரி, சுன்னத்தான தொழுகையாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக சூரத்துல் ஃபாத்திஹா ஓதித்தான் தொழ வேண்டும். இதிலே குறிப்பாக தனியாக தொழக்கூடிய ஒவ்வொருவரும், ஜமாத் இல்லாமல் தனியாக தொழக்கூடிய ஒவ்வொருவரும் அது எந்த தொழுகையாக இருந்தாலும் கண்டிப்பாக சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டும். சூரத்துல் ஃபாத்திஹாவை அவர் ஓதாமல் தொழுதால் அவர்களுடைய தொழுகை பாத்திலாகி விடும். அதே நேரத்தில் ஜமாத்தோடு தொழுகிற நேரத்தில் மஅமூமாக இருக்கிறவர் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டுமா இல்லையா என்பதிலே கருத்து வேறுபாடுகள் இருப்பது எல்லோருக்கும் தெரியும். அதிலே மூன்று விதமான கருத்துக்கள் பிரபல்யமாக காணப்படுகின்றன. ஒன்று, கண்டிப்பாக மஅமூம்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டும். இரண்டாவது, மஅமூம்கள் ஓத வேண்டிய அவசியம் இல்லை. மூன்றாவது கருத்து, இமாம் ஓதுவது கேட்டால் ஓத தேவையில்லை, இமாம் ஓதுவது கேட்கவில்லை என்றால் ஓத வேண்டும் என்கிற இந்த மூன்று பிரபல்யமான கருத்துக்கள் மஅமூமாக தொழுகிறவர் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓத வேண்டுமா என்பதிலே இருப்பதை நாம் அறிந்து கொள்ளலாம். இது இஜ்திஹாதுக்குரிய ஒரு மஸ்அலாவாகும் என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஆக அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய மிக முக்கியமான ஒரு சிறப்பாக காணப்படுவது இது தொழுகையினுடைய ருக்குன்களில் ஒன்றாக ஆக்கப்பட்டிருப்பது. அதே போல குர்ஆனிலே இருக்கிற மிக சிறந்த சூறாவாக, மிக சிறந்த அத்தியாயமாக இந்த அத்தியாயத்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடையாளப்படுத்துகிறார்கள். ஒரு நாள் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், அதுஹிப்பு அன் உஅல்லிமக சூரத்தன் லம் யன்சில் ஃபித் தௌராத் வலா ஃபில் இன்ஜீல் வலா ஃபில் ஜபூர் வலா ஃபில் ஃபுர்கான் மிஸ்லுஹா. உபையே, தௌராத்திலோ இன்ஜீலிலோ ஜபூரிலோ ஃபுர்கானிலோ, ஃபுர்கான் என்பது குர்ஆன், ஃபுர்கானிலோ இது போன்று ஒரு சூரா இறக்கப்படவில்லை, அப்படியான ஒரு சூறாவை உனக்கு நான் கற்றுத்தரட்டுமா என்று கேட்டபோது உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆம் யா ரசூலுல்லாஹ் என்று சொல்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவை அடையாளப்படுத்தி, அல்லாஹின் மீது சத்தியமாக, என்னுடைய உயிர் யாருடைய கையில் இருக்கிறதோ அவன் மீது சத்தியமாக சொல்கிறேன், இது போன்ற ஒரு சூரா வேறு எங்குமே இல்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி திர்மிதியிலே இடம்பெறுகிறது. ஷேக் அல்பானி ரஹிமவுல்லா அவர்கள் இந்த ஹதீஸை சஹீஹானது என்று சொல்கிறார்கள். எனவே குர்ஆனில் காணப்படக்கூடிய மிக சிறந்த அத்தியாயமாக இந்த சூரத்துல் ஃபாத்திஹா காணப்படுவது சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய இன்னும் ஒரு சிறப்பாகும். அதுபோல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை நூர், ஒளி என்று சொன்னார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அமர்ந்திருந்தார்கள். அந்த நேரத்தில் மேலே இருந்து ஒரு சத்தம் வந்தது. மேலே நிமிர்ந்து பார்த்துவிட்டு ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஹாதா பாபு மினஸ் ஸமாஇ ஃபுதிஹல் யௌம், இது வானத்திலிருந்து ஒரு வாசல் இன்று திறக்கப்பட்டிருக்கிறது, வானத்திலிருந்து ஒரு கதவு இன்று திறக்கப்பட்டிருக்கிறது. லம் யுஃப்தஹ் கத் இல்லல் யௌம், இன்றுதான் அது திறக்கப்பட்டிருக்கிறது, இதற்கு முதல் அது திறக்கப்படவே இல்லை. அந்த வழியாக, அந்த வாசல் வழியாக அல்லது அந்த கதவு வழியாக ஒரு மலக்கு இறங்கி இறங்கினார் என்று சொல்லிட்டு திரும்ப சொல்லுகிறார், ஹாதா மலகுன் நஸல இலல் அர்த் வலம் என்சில் கத் இல்லல் யௌம், இந்த மலக்கு இன்றுதான் இறங்குகிறார், இதற்கு முதல் அவர் இறங்கியதில்லை. ஃபசல்லம, அவர் இறங்கி சலாம் சொல்லிவிட்டு சொல்லுகிறார், அப்ஷிர் பினூரைனி ஊதீதஹுமா, உனக்கு அருளப்பட்ட இரண்டு நூர்கள் இருக்கின்றன, அதை உனக்கு நன்மாராயமாக சொல்கிறேன். உனக்கு அருளப்பட்ட இரண்டு ஒளிகள் இருக்கின்றன, அது உனக்கு நன்மாராயம். அந்த ஒளி ஒளியை இதற்கு முதல் எந்த ஒரு நபியும் கொடுக்கப்படவும் இல்லை என்று சொல்லிவிட்டு ஃபாத்திஹல் ஃபாத்திஹத்துல் கிதாப் வ ஹவாத்தி சூரத்தில் பக்கரா, அதாவது சூரத்துல் ஃபாத்திஹாவும் சூரத்துல் பக்கராவினுடைய இறுதி வசனங்களும் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்லுகிறார், லன் தக்ரஅ பிஹர்ஃபின் மின்ஹுமா இல்லா உதீதஹு, இந்த இரண்டிலும் நீ ஒரு எழுத்தை ஓதினாலும் அது உனக்கு தரப்படும் என்று அந்த மலக்கு சொன்னார் என்று ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன செய்தியை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹும் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். இது முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கிறது. எனவே இந்த சூரா சூரத்துல் ஃபாத்திஹா ஒரு ஒளி, நூர் என்பதை இதன் மூலம் நாம் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதே போல் அல்லாஹு தாலா சூரத்துல் ஹிஜ்ர் எண்பத்தி ஏழாவது வசனத்திலே இதை அஸ்ஸபுல் மசானி என்று திரும்ப திரும்ப வரக்கூடிய ஏழு வசனங்களை கொண்டது என்று அல்லாஹு தாலா இதை சிறப்பித்து சொல்லியிருப்பதை நாம் பார்க்கிறோம். அதுபோல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த சூறாவினுடைய உள்ளடக்கத்தை நாம் பார்க்கிற போது இதிலே பல அற்புதமான விஷயங்கள் இருப்பதை நாம் பார்க்கலாம். குறிப்பாக ஒரு சிறிய சூறாவாக இருந்தாலும் இந்த சூறாவிற்குள் தௌஹீதினுடைய மூன்று வகைகளும் உள்ளடங்கப்பட்டிருக்கின்றன என்று இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இது ஒரு சிறிய சூறாவாக இருந்தாலும் தௌஹீதினுடைய மூன்று வகைகள், தௌஹீதை இலகுவாக புரிவதற்காக வேண்டி உலமாக்கள் அதை மூன்றாக பிரித்து வழங்கப்படுத்தியிருக்கிறார்கள். தௌஹீதுர் ருபூபியா, தௌஹீதுல் உலூஹியா, தௌஹீதுல் அஸ்மா வஸ்ஸிஃபாத். இந்த மூன்று தௌஹீதுகளும் தான் தௌஹீதாகும். இதில் ஒன்றை விட்டு மற்றது தௌஹீத் என்கிற பூரணத்துவத்தை பெற மாட்டாது. தௌஹீது ருபூபியா என்று சொன்னால் அல்லாஹுடைய செயல்கள் மூலம் அல்லாஹுவை ஓர்மைப்படுத்துவதாகும். அல்லாஹுடைய செயல்கள் மூலம் அல்லாஹுவை ஓர்மைப்படுத்துவது. தௌஹீதுல் உலூஹியா என்றால் அடியார்கள் அவர்களுடைய செயல்கள் மூலம் அல்லாஹுவை ஓர்மைப்படுத்துவதை குறிக்கும். தௌஹீதுல் அஸ்மா வஸ்ஸிஃபாத் என்றால் அல்லாஹுடைய பெயர்கள் பண்புகள் விஷயத்தில் அல்லாஹுக்கு இணை துணை எதையும் ஏற்படுத்தாமல் அல்லாஹுவை தூய்மைப்படுத்துவதை குறிக்கும். இந்த மூன்று தௌஹீதும் சூரத்துல் ஃபாத்திஹாவில் இடம்பெறுவது என்பது சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு இருக்கிற ஒரு சிறப்பு என்பதை இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்கள் சுட்டிக்காட்டுகிறார்கள். அதுபோல அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய இன்னும் ஒரு மிக முக்கியமான சிறப்பு என்னவென்று கேட்டால், இந்த சூரத்துல் ஃபாத்திஹா நம்முடைய இதயங்களுக்கு ஒரு மருந்தாக அமைகிற அதே நேரத்தில் நம்முடைய உடலில் ஏற்படக்கூடிய நோய்களுக்கும் மருந்தாக அமைகிறது என்பதை நாம் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் நடந்த ஒரு நிகழ்வு, அபூ சயீத் அல் ஹுத்ரி ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், நாங்கள் ஒரு பிரயாணம் சென்றோம். அந்த பிரயாணத்திலே ஒரு வழி போகிற வழியிலே ஒரு ஊர் வருகிறது. அந்த ஊருக்குள் நாங்கள் நுழைந்து எங்களுக்கு விருந்து தருமாறு அவர்களிடம் கேட்டபோது அவர்கள் எங்களை விருந்தாளிகளாக ஏற்றுக்கொள்ள மறுத்துவிட்டார்கள். எனவே நாங்கள் வெளியிலே வந்து தங்கி கொண்டிருக்கும் போது திடீரென அவர்களுடைய ஊர் தலைவருக்கு தேள் கொட்டப்பட்டு விட்டதாகவும் அதற்காக வைத்தியம் செய்யக்கூடிய யாராவது இருக்கிறார்களா என்று எங்களிடம் வந்து கேட்டபோது நாங்கள் எங்களில் ஒருவர் அங்கே சென்று அவருக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி ருக்கியா செய்தோம். அவர் குணமடைந்தார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அந்த அந்த குணமடைந்ததும் அவர்களிடமிருந்து ஆடுகளை அதற்கு பதிலாக நாங்கள் வாங்கி எடுத்தோம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்று அது தொடர்பாக சொன்னபோது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த ஆட்டிலிருந்து எனக்கும் தாருங்கள் என்று சொல்லிவிட்டு இது ருக்கியா என்பதை அங்கீகரித்தார்கள் என்பதை அந்த ஹதீஸிலே நாம் பார்க்கிறோம். அந்த இடத்திலே தேள் கொட்டப்பட்ட ஒருவருக்கு, அவர் ஒரு முஸ்லிம் அல்லாதவராக இருந்தும் அவருக்கும் அது பயன் தந்திருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சூரத்துல் ஃபாத்திஹா ஒரு அற்புதமான நோய் நிவாரணியாகும். இமாம் இப்னுல் கய்யிம் அல் ஜௌசியா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள், அவர்கள் மக்காவில் இருந்த காலப்பகுதியில் தனக்கு ஏதாவது ஒரு நோய் வந்தால், ஒரு பிரச்சனை வந்த உடம்பில் ஏதாவது ஒரு இடத்தில் ஒரு வலி வந்தால் கூட அவர்கள் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி தடவிக்கொள்வார்கள் என்று சொல்கிறார்கள். உடனே குணம் கிடைத்துவிடும் என்று. இப்போ இது உண்மையிலேயே இதை நாம் சரியாக புரிந்து நம்பி நம்முடைய உடம்பில் ஏற்படக்கூடிய நோய்களுக்காக இதை ருக்கியாவாக பயன்படுத்த வேண்டும். இதை பயன்படுத்தினால் அற்புதமான முறையில் அல்லாஹ் நமக்கு ஷிஃபாவை தருவான். இது அல்லாஹுடைய தூதர் அங்கீகரித்த ஒரு விஷயம். இரண்டாவது, பிராக்டிக்கலாக நடைமுறை ரீதியாக பரீட்சிக்கப்பட்ட ஒரு விஷயம் இது. எனவே சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு இருக்கிற மிக அற்புதமான ஒரு சிறப்பாக இதை நாம் பார்க்க வேண்டி இருக்கிறது. அல்லாஹின் மீது தவக்குல் வைத்தவர்களாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை நோய் நிவாரணி என்று அடையாளப்படுத்தி இருக்கிறார்கள் என்ற அந்த நம்பிக்கையோடு அல்லாஹ் இந்த சூறாவை ஓதினால் நோயை குணப்படுத்துவான் என்கிற அந்த உறுதியோடு யாரெல்லாம் இந்த சூறாவை ஸ்ருக்கியாவாக பயன்படுத்துகிறாரோ நிச்சயமாக அவருக்கு இதிலே சுகம் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். இது சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு இருக்கிற இன்னும் ஒரு சிறப்பம்சமாக காணப்படுகிறது. அதே போல இந்த சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு இருக்கிற இன்னும் ஒரு சிறப்பம்சம் என்னவென்றால், புகாரியிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இமாம் தொழுகையிலே இருக்கும்போது இமாம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று சொன்னால் நீங்கள் ஆமீன் என்று சொல்லுங்கள். அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள், நீங்கள் ஜமாத்தோடு தொழுகிறீர்கள், உங்களுக்கு முன்னால் நிற்கிற இமாம் சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிக்கொண்டு வந்து கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலீன் என்று சொல்லும் சொல்லி முடித்தால் நீங்கள் ஆமீன் என்று சொல்லுங்கள். ஃபமன் வாஃபக கௌலுஹு கௌலல் மலாயிகா குஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. யாருடைய ஆமீன் மலக்குகளுடைய ஆமீனோடு இணைந்து வருகிறதோ, நம்ம ஆமீன் சொல்லும்போது மலக்குகளும் ஆமீன் சொல்லுகிறார்கள். அந்த ரெண்டு ஆமீன்களும் இணைந்தால் அவருக்கு அவர் முன் செய்த பாவங்கள் மன்னிக்கப்படுகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இப்ப இதுவும் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு இருக்கிற ஒரு மிக முக்கியமான சிறப்பாக காணப்படுகிறது. இவ்வாறு பல்வேறு சிறப்பு அம்சங்களை கொண்ட ஒரு அற்புதமான சூறாவாகத்தான் இந்த சூரத்துல் ஃபாத்திஹா காணப்படுகிறது என்பதை முதலிலே நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே அன்புள்ள சகோதர சகோதரிகளே, சிலர் நம்முடைய சமுதாயத்திலே சில நல்ல நிகழ்ச்சிகளை ஆரம்பிக்கிற போது சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி ஆரம்பிப்பார்கள். சிலர் சொல்லுவார்கள் அல் ஃபாத்திஹா என்று சொன்னதும் எல்லோரும் சேர்ந்து சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவார்கள். சில இடங்களிலே டிக்ளேர் பண்ணுவார்கள் அல்லது அனௌன்ஸ் பண்ணுவார்கள், எல்லோரும் இப்போது சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதுவோம் என்று சொல்லி சொல்லுவார்கள். ஆனால் இவ்வாறு செய்வதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையிலோ அல்லது சஹாபாக்களுடைய நடைமுறையிலோ எந்த விதமான முன்மாதிரிகளும் கிடையாது என்பதை நாம் கவனத்திலே கொள்ள வேண்டும். தேள் கொட்டியவருக்கு சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிய நபித்தோழர்கள் ஒரு நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிற போது சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதியதாக இந்த ஆதாரங்களும் இல்லை என்பதால் நாமும் அவ்வாறு செய்யாமல் இருக்க வேண்டும். எனவே சூரத்துல் ஃபாத்திஹாவை நல்ல விஷயங்களை ஆரம்பிப்பதற்காக ஓதுவது என்பது நபி வழி அல்ல, அது சலஃபு சாலிஹின்களுடைய நடைமுறையும் அல்ல என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இவ்வாறான சிறப்புகள் பொதிந்த இந்த ஏழு வசனங்களை கொண்ட சூரத்துல் ஃபாத்திஹாவினுடைய தப்சீரை இன்ஷா அல்லாஹ் புதன்கிழமை இடம்பெறக்கூடிய வகுப்பிலே நாம் பார்க்கலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா அவனுடைய கலாமை சரியாக புரிந்து நம்பி அதன் அடிப்படையில் அமல் செய்வதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபிக் செய்வானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.